பாகிஸ்தானில் அதிபர் ஆசிஃப் அலி சர்தாரியை பதவி நீக்கம் செய்துவிட்டு Asim Munir அதிபர் பதவியை கைப்பற்றுவார் என்று தகவல்கள் வெளியாகியுள்ளன. Asim Munir பாகிஸ்தானின் அதிபரானால் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீஃபின் நிலை மற்றும் பாகிஸ்தானின் நிலைமை என்னவாகும் என்பது பற்றிய ஒரு செய்தி தொகுப்பை பார்க்கலாம்.
தற்போதைய சூழலில் பாகிஸ்தானில் அதிகபட்ச அதிகாரமிக்க மனிதர் யார் என கேட்டால் ஃபீல்ட் மார்ஷல் Asim Munir தான். சாதாரண இஸ்லாமிய மதபோதகரின் மகனாக பிறந்த Asim Munir ஒரு சராசரி வீரராக பாகிஸ்தான் இராணுவத்தில் சேர்ந்தார். படிப்படியாக முன்னேறி உளவுத்துறை தலைவர், இராணுவ புலனாய்வு தலைவர் என வளர்ந்து பாகிஸ்தானின் இராணுவ தலைவரானார். பகல்காம் பயங்கரவாத தாக்குதலுக்கு முன்னதாக வெளிநாடு வாழ் பாகிஸ்தானியர்கள் மாநாட்டில் பேசிய Asim Munir இரு நாடுகள் கோட்பாட்டை மீண்டும் உறுதிப்படுத்தினார். இந்தியாவும் பாகிஸ்தானும் இரண்டு வெவ்வேறு நாடுகள் என்றும் பாகிஸ்தானியர்கள் இந்துக்களிடமிருந்து முற்றிலுமாக வேறுபட்டவர்கள் என கூறினார். ஒவ்வொரு பாகிஸ்தான் குடிமகனும் பாகிஸ்தான் எவ்வாறு பிறந்தது என்ற வரலாற்றை தங்கள் குழந்தைகளுக்கு சொல்ல வேண்டும் என்றும் வலியுறுத்தினார். கூடுதலாக காஷ்மீரை பாகிஸ்தானின் கழுத்து நரம்பு என கூறினார். இதைத் தொடர்ந்து பகல்காம் பயங்கரவாத தாக்குதல் நடந்தது. அதற்கு பதிலடியாக இந்தியா ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையை தொடங்கியது. அசீம் முனீரின் தலைமையில் பாகிஸ்தானின் இராணுவம் அவமானகரமாக தோற்கடிக்கப்பட்டது. அப்போதே அமெரிக்க வெளியுறவுத்துறை செயலாளர் மார்கோ ரூபியோ பிரதமர் ஷெரீபை குறிப்பிடாமல் Asim Munir பதவி விலக வேண்டும் என கூறியிருந்தார். நாட்டின் பாதுகாப்பை உறுதி செய்ததற்காகவும் எதிரிகளை தோற்கடித்ததற்காகவும் ஃபீல்ட் மார்ஷலாக பதவி ஏற்கிறார் என பாகிஸ்தான் பிரதமர் ஷபாஸ் ஷெரீபை அறிவிக்க வைத்து தன்னைத்தானே ஃபீல்டு மார்ஷலாக உயர்த்தி கொண்டார் Asim Munir. ஃபீல்டு மார்ஷலாக அசீம் முனீரின் பதவி உயர்வு அரசின் மீதான அவரின் கட்டுப்பாட்டை உறுதிப்படுத்தியது. பாகிஸ்தானின் சிறந்த மீட்பர் என்ற பிம்பத்தை தமக்கு ஏற்படுத்தி கொண்ட Asim Munir தன்னை இரண்டாம் முஷாரப் ஆக நிலைநிறுத்திக் கொண்டார். இதற்கெல்லாம் முன்னதாக தனது இராணுவ தலைவர் பதவிக்காலத்தை மூன்றில் இருந்து ஐந்து ஆண்டுகளாக நீட்டிக்கும் வகையில் விதிகளை மாற்றிக்கொண்டார். தொடர்ந்து பொதுமக்களை விசாரிக்க இராணுவ நீதிமன்றங்களுக்கு அதிகாரம் அளித்ததன் மூலம் தனது அதிகாரத்தை மேலும் பலப்படுத்திக் கொண்டார். இதற்கிடையே அசீம் முனீரை வெள்ளை மாளிகைக்கு அழைத்து மதிய விருந்து கொடுத்து உபசரித்தார் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப். இந்த சந்திப்பு அசீம் முனீரின் செல்வாக்கை வெளிக்காட்டியது. இதில் சுவாரஸ்யம் என்னவென்றால் பாகிஸ்தான் பிரதமர் ஷபாஸ் ஷெரீபை இன்னும் ட்ரம்ப் சந்திக்கவே இல்லை.
பிரதமரின் அனுமதி இல்லாமல் இலங்கை மற்றும் இந்தோனேஷியா சுற்றுப்பயணங்களை Asim Munir மேற்கொள்ளவிருக்கும் நிலையில் நாட்டின் அதிபர் அதிகாரத்தையும் Asim Munir கைப்பற்றிவிட்டாரா என்ற கேள்வி எழுந்துள்ளது. முன்னாள் இராணுவ ஆட்சியாளர் பர்வேஸ் முஷாரப் ஒரே நேரத்தில் இராணுவ தலைவராகவும் அரசின் தலைவராகவும் செயல்பட்டது போலவே அசீம் முனீரும் தன்னிச்சையாக செயல்படுவதாக கூறப்படுகிறது. இராணுவ புரட்சி மூலம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பதாம் ஆண்டு பர்வேஸ் முஷாரப் நாட்டின் அதிபராக ஒன்பது ஆண்டுகாலம் ஆட்சியில் இருந்தார். அவரது ஆட்சி காலத்தில் பதவிக்கு வந்த நான்கு பிரதமர்களும் பலவீனமானவர்களாகவே இருந்தனர். வெளியுறவு கொள்கை, பாதுகாப்பு, பொருளாதாரம் மற்றும் உள்நாட்டு பாதுகாப்பு குறித்த அரசின் அனைத்து முடிவுகளும் இராணுவ தலைமையகத்திலிருந்து நேரடியாக வந்தன. நாடாளுமன்றம் ஒரு ரப்பர் ஸ்டாம்ப் நிறுவனமாக செயல்பட்டது. வற்புறுத்தல் மற்றும் மிரட்டல்கள் மூலம் நீதித்துறை வழிநடத்தப்பட்டது. அதுபோல Asim Munir அரசு அதிகாரத்தை கைப்பற்றுவதை முஷாரப் டூ பாயிண்ட் ஓ என சொல்லப்படுகிறது. அமைச்சகங்களுக்கு நேரடி உத்தரவுகளை Asim Munir வழங்கி வருகிறார் என்றும் சொல்லப்படும் நிலையில் ஆட்சி கவிழ்ப்பு ஏதும் நடக்காமல் மென்மையான முறையில் அதிபர் சர்தாரியை தன் வழியிலிருந்து விலக வைத்து விடுவார் என்றும் Asim Munir பதவிக்கு வருவது காலத்தின் கட்டாயமாக மாறும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அமெரிக்கா, சீனா மற்றும் வளைகுடா நாடுகள் அனைத்தும் பாகிஸ்தானில் ஒரு நிலையான அரசை தரும் அசீம் முனீரின் பாதுகாப்பை உறுதி செய்யவும் தயங்காது என்றும் கூறப்படுகிறது. இந்நிலையில் ஐஎஸ்ஐயின் முன்னாள் தலைவராக இருந்த Asim Munir பாகிஸ்தானின் அதிபராவது இந்தியாவுக்கு நெருக்கடிகளையும் சவால்களையும் முன்வைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பாகிஸ்தானின் உளவுத்துறைக்கு அதிக அதிகாரத்தை அளிப்பார் என்றும் ஜெய்ஷ் இ முகமது மற்றும் லஷ்கர் இ தொய்பா போன்ற பயங்கரவாத அமைப்புகளுக்கு தீவிரமாக உதவுவார் என்றும் கூறப்படுகிறது. இரு நாடுகளுக்கும் இடையே பேச்சுவார்த்தைகள் நடைபெற வாய்ப்பில்லா சூழலை Asim Munir உருவாக்குவார் என்றும் சீனாவுடனான ஆதரவில் எல்லை பகுதிகளில் தாக்குதல்களை அதிகரிப்பார் என்றும் கூறப்படுகிறது. Malaimurasu செய்திகள் தொலைக்காட்சிக்காக சோனாராமன் வேணுகோபால்.